ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, ஒரு சில சொந்தங்கள் வந்து நெத்திலி கருவாடில் நெத்திலி சாதம் பண்ணி தியா பாப்பாவுக்கு கொடுக்க சொன்னீங்க. இன்றைக்கி வெள்ளனே எந்திரிச்சு தியா பாப்பாவுக்கு பள்ளிக்கூடத்துக்கு நெத்திலி சாதம் தாங்க பண்ண போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மாதிரி தான் நம்மகிட்ட எல்லா கருவாடுமே இருக்குது. அது போக வந்து மீன் குழம்பு மசாலா, மீன் பொரியல் மசாலாவுமே இருக்குது. உங்களுக்கு கருவாடு தேவைப்பட்டாலும் மசாலா தேவைப்பட்டாலும் வீடியோக்குள்ளே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிக்கிறங்க சொந்தங்களே. சொந்தங்களே, சொல்ல மறந்துட்டு ஒரு சில சொந்தங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு பின்புறமாக இருக்கிற சொந்தங்களுக்கு வந்து உதவி கேட்டிருந்தோம். நம்மளுக்கு உதவி செஞ்சுருந்தீங்க. நம்மளுக்கு உதவி செஞ்சவங்க சொந்தங்களுக்கு வந்து மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறோம். இப்போ அந்த பணத்தை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்துடும் சொந்தங்களே, வாங்க. போமா போங்க போங்க போ போ நீ. சொந்தங்களை, நம்ம வீட்டுக்கு பின்புறமாக ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுறாங்கன்னு நம்ம வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அது அந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு ஒரு சில சொந்தங்கள் வந்து அவங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம் சொந்தங்களே. அதுபோக வந்து இவங்க மக வந்து நீங்களும் அழுகிறீ செனியக்கா, அவங்க அம்மாவும் அழுகுறாங்க, அதை பார்த்து அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க ஏளனமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நெகட்டிவானு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு குடும்ப பொறுப்பு இல்லை சொந்தங்களே, அவங்க மகளுக்கு எதுவுமே தவறாக நினச்சிக்கிறாதீங்க. அதுபோக வந்து நீங்களுமே வந்து ஏளனமாக நினைக்கிங்க. எனக்கு ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்ச உடனே நீங்கள் நினைக்கிங்க நம்ம தான் ஏமாத்திட்டீங்கன்னு, அப்படிலாம் ஒன்றுமே இல்லை சொந்தங்களே. யாருமே தவறாக நினச்சிடாதீங்க. நாங்களுமே சேனலில் வந்து ஏராளமான வீடியோ படி போட்டிருக்கோம். எங்கள் பிள்ளைகளுக்கு உடம்புக்கு சரியில்லை, எங்களுக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னொரு உதவி கேட்டதில்ல. அடுத்த சொந்தங்களுக்கு தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அது வந்து யாருமே நெகட்டிவாக பண்ணாதீங்க, புரிஞ்சுக்கிறங்க. இப்போ நீங்கள் கொடுத்த பணத்தை உங்கள் கையில் தான் நான் கொடுக்க போகிறேன். நீங்களே பாருங்கள் சொந்தங்களை வீடியோ பதிவில். இந்தாங்க, இந்த காசை வச்சு நீங்கள் வந்து இப்போதைக்கு கூரை மேய முடியாது, தாட்டு வாங்கி போடுங்க, ஒரு அரிசி சாமான் வாங்கி தின்னு வந்து பயனுள்ளதாக வச்சுக்கிறோங்க. ஒரு சில சொந்தங்கள் வந்து உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பண்ணுனா உங்கள் கையில் வந்து சேர்க்குறோம். உதவி செஞ்ச எல்லா சொந்தங்களுக்குமே நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம வீட்டில் நெத்திலி சாதம் பண்ணுறக்காண்டி எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நெத்திலி சாதம் பண்ணால் சட்டி அடுப்பு வைப்பாங்க. அக்கு வேண்டாம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வத்தல் சேர்த்துக்கிறோம். உரிச்சு வச்ச வெள்ளைப்பூடி சேர்த்துக்கிறோம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். இந்த வெங்காயம் வெள்ளைப்பூலாம் நல்லா எண்ணெயிலே வதங்கி வரட்டும். நல்லா வெங்காயம் வெள்ளைப்பூலாம் நல்லா எண்ணெயிலே வதங்கிட்டு வச்சுட்டு தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க.
அடிக்கு அடிக்குமா பண்ண முடியும்.
சொந்தங்களே, வெங்காயம் தக்காளி வெள்ளைப்புள்ள இன்னும் கொஞ்சம் நேரம் எண்ணெயில வதங்கி வரட்டும். சொந்தங்களே, வெங்காயம் தக்காளி வெள்ளைப்புல்லாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, நம்ம வீட்டு மீன் பொரியல் மசாலா சேர்த்துக்குருவோம். நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலாவும் சேர்த்துக்கிறோம் சொந்தங்களே. லைட்டாக தண்ணி ஊற்றி கிண்டி விட்டுக்கிறோம். சொந்தங்களே, இந்த மசாலையோட சுத்தம் பண்ணியிருக்கிறது நெத்திலையும் சேர்த்துக்கிருவோங்க. லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறோங்க. இந்த மசாலையிலேயே நெத்திலி கருவாடு கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும். சொந்தங்களே, இந்த மசாலையோடய நம்ம சாப்பாட்டையும் சேர்த்து விரவி எடுத்துக்கிருவோங்க. சொந்தங்களே, ருசியான நெத்திலி சாதம் ரெடியாச்சு, இறக்கி வச்சுக்கிருவாங்க. ஹாய் சொந்தங்களே, நீங்கள் கேட்ட நெத்திலி சாதம் ரெடி பண்ணியாச்சு சொந்தங்களே. இப்போ பிள்ளைக்கு தான் காலை சாப்பாடு கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு தான் தியா பாப்பா பள்ளிக்கூடம் அனுப்பணும். இப்போ நெத்திலி சாதத்தை ஊட்டுவோம் சொந்தங்களே. தின்னு பார்த்துட்டு டேஸ்ட்டை சொல்லணும், சரியா? உனக்குமா வேணாக்கு வேணுமா?
சொந்தங்களே, நமக்கு இன்னும் நெத்திலி சாதத்தை பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு. நம்ம இதே மீன் பிரியாணி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் மீன் பிரியாணி கேட்டோம், பொரிச்சோ வறுத்த சேர்க்கலை, மீனை வந்து அந்த மசாலையோடு சேர்க்கும் போது தான் அந்த டேஸ்ட் பிரியாணி டேஸ்ட்டை நம்ம உணர முடியும். அப்படிதான் இன்னைக்கு நெத்திலி சாதமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை வறுத்தோ பொரிச்சோ சேர்க்கலை, அப்படி பச்சையோட அந்த மசாலையில விரவி தான் இன்னைக்கு சாப்பாடே ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் கேட்ட நெத்திலி சாதம் இந்த டேஸ்ட் வந்து அப்படி இனிப்பு சுவையில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்திருக்கு சொந்தங்களே. நீங்கள் நெத்திலி சாதம் எப்படி ரெடி பண்ணுவீங்க? இல்லை ரெடி பண்ண தெரியாதவங்க இப்படி பார்த்து ரெடி பண்ணுங்க, சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும் சொந்தங்களே, சொல்லவே தேவையில்லை. எப்படிமா இருக்கு?
செமையா இருக்கு.
செம்மையா இருக்கா? உனக்கு வேணுமா? உனக்கு எரிக்கலையா? வேண்டாமா? பாருங்க சொந்தங்களே, அடுப்புல கிடக்கையில இவங்க அப்பா கிட்ட வந்து எடுத்து எடுத்து கேட்டாங்க நெத்திலியவும் இந்த சாப்பாடையும். இப்ப வேண்டாமா? இன்னைக்கு உங்க பிள்ளைங்க வந்து பள்ளிக்கூடம் போயிட்டாங்களா, என்ன சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்றதை கமாண்ட்ல சொல்லுங்க. அது போக சொந்தங்களே வந்து நம்ம வீடியோ போட்டே 10-15 நாள் இருக்கும். தொடர்ந்து வீடியோ பதிவே பண்ண முடியே உங்களுக்கு தெரியும். நம்ம கருவாட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது போக மசாலா வியாபாரம் பண்றோம். அதுலேயே நம்மளுக்கு டயம் பெட்டி போடுற டயம் அப்படியே ஓடிடுது. இப்போ நீங்க கட்டாயப்படுத்த அன்னைக்கு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அதோட நம்மளுக்கு பண்ற தாட்டே இல்லை. ஏன்னா மசாலா கருவாட்டிலேயே கிடக்குறதுனால இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தாச்சு சொந்தங்களை. இன்னைக்கு பண்ணியே நம்ம சொந்தங்கள் கேட்டதை கொடுக்கணும்னு. தியா பாப்பா நேற்று சுகம்ல பள்ளிக்கூடம் போகாம இருந்தாங்க. இன்னைக்கு அனுப்புறதோட இன்னைக்கு ஒரு சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. நீங்க கேட்ட நெத்திலி சாதம் எப்படி இருக்குன்னு சொல்றதை கமாண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே.
அவ வேண்டான்னு சொல்கிறதே வேண்டான்னு சொல்கிறதே வந்து அவ வேணும்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் தான் அகானாவை பொறுத்தவரை.
இந்த போயிட்டா பாருங்க, பாருங்க
போ சாப்பிடு அம்மாவோட உட்காந்து. வேண்டாமா வா அப்பாட்ட வா.
எப்படி இருக்கு. வெள்ளைப்பூடு சாப்பிடு, கருவாட்டுக்கு வெள்ளைப்பூடு போடுவாங்க. அப்பதான் அந்த வாயு எதா இருந்தாலுமே இது பண்ணாது. ஏன்னா சொல்லப்போனா மீனா சாப்பிட்டாவே நெத்திலி கருவாடு வாயு சொந்தங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. நெத்திலி கருவாடு வாயு தான். வெள்ளைப்பூடு கண்டிப்பா வந்து நெத்திலி கருவாடு சமைக்கும் போது போட்டுருங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, நம்ம மீன் பிரியாணி கிண்டியிருக்கோம், பார்த்துருக்கீங்களா? மீனை பொரித்து சேர்க்க மாட்டேன். மீனை வெட்டி பச்சையில் தான் சேர்த்து அதில் அரிசியை போட்டு அந்த மசாலையோடு விரவி தான் பிரியாணியே கிண்டுவேன். அதுதான் மீன் பிரியாணியே. இப்போ நம்ம பொரித்து சேர்க்கும்போது வந்து அது மீன் பிரியாணி டேஸ்ட்டுக்கு குறையாது. மீன் வந்து மீன் பொரியல் டேஸ்ட்டுக்கு போயிடும், பிரியாணி பிரியாணி டேஸ்ட்டுக்கு போயிடும். அதனால் அதோடைய தனித்துவமான டேஸ்ட்டாக தெரியும். இதே மீனை நம்ம பொரிக்காமல் அதில் பிரியாணியில் சேர்க்கும் போது தான் அதோடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இப்போ நெத்திலி சாதமுமே நம்ம வறுத்து அதில் நெத்திலியை சேர்க்கும்போது வந்து நெத்திலி சாதம் டேஸ்ட்டுக்கு இருக்காது, நெத்திலி பொரியல் டேஸ்ட்டுக்கு அது போயிடும், சாப்பாடு ஒரு டேஸ்ட்டில் வந்துடும். ஆனால் இப்படி சேர்க்கும்போது வந்து அந்த நெத்திலி மசாலா எல்லாமே அந்த சாப்பாடோட மிக்ஸ் பண்ணியிருக்கும்போது சாப்பிட அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் சொந்தங்களே. ட்ரை பண்ணாதவங்க இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு.
சாப்பிட்டு தான் போகணும். என்ன சொந்தங்களே, பிள்ளைக்கு காலை சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன சாப்பாடு ரெடி பண்ணீங்க அப்படின்றத எங்கள் கமாண்டில் சொல்லுங்கள். நெத்திலி சாதம் அவ்வளோ ஒரு அருமையாக வந்திருக்கு சொந்தங்களே. கமாண்டில் நீங்கள் கமாண்டை தெரிவிக்க விட நாங்கள் பார்க்க போகிறோம். சொந்தங்கள்ட்ட சொல்லுமா எப்படி இருக்குன்னு சொல்லு, சமைக்க சொல்லு.
சமைங்க.
சமைங்களா? நீ சொந்தங்களை நம்மெல்லாம் பார்த்து ஒரு 2 வாரம் இருக்கும். நம்ம தொடர்ந்து வீடியோ பண்ணாதான் நம்ம பேச கொள்ள அது வந்து பிள்ளைகளுக்கு வரும். அப்படியே வந்து அவங்களும் 2 வாரம் ஆச்சா பேசி அப்படியே நம்மளும் பேசாம போக இடத்த பேசணும் எங்களுக்கே வந்து இதாயிட்டு.
2 வாரம் ஆச்சா?
ஆமா, 2 வாரம் ஆச்சு சொந்தங்களே.
ஆமாம், 2 வாரம் ஆச்சு.
ஏன்னா வந்து கருவாடு, நம்ம கருவாடு காலையில வந்து அதுல 1 மணி நேரம் 2 மணி நேரம் உங்களுக்காண்டி நேரத்தை ஒதுக்கி லைவ் பண்றோம். ஆனா லைவுக்கு பெரிய சப்போர்ட் கொடுக்கிய சொந்தங்களே, எங்களுக்கு அது வர சந்தோஷமா இருக்கு. அது வர வந்து எங்களுக்கு ரொம்பவே பெரிய சப்போர்ட்டாகவும் சந்தோஷமா இருக்கு. நீங்க போடுற வீடியோ பதிவுக்கும் அந்த சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே எங்களுக்கு மனசார ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு கிட்ட நான் நெத்திலி சாதம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுக்கு எப்போதுமே சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
டாடா.
பா அவா கொடு லைன்ஸ். நன்றியா, போயிட்டு வரேன் சொந்தங்களே. இந்தா.